வணக்கம். மாம்பழ பழங்களின் மருத்துவ குணங்கள். மாம்பழத்தில் பல வகைகள் உள்ளன. நீலம், அல்போன்சா, பீட்டா, ரூமானி, மல்கோவா, குண்டு, பஞ்சவர்ண என்பவையாகும். மாம்பழத்தில் vitamin A, B, B two, C, இரும்புச்சத்து, சுண்ணாம்பு சத்து என்று ஏராளமான சத்துக்கள் உள்ளது. உடலில் இரத்த விருத்திக்கு மாம்பழம் சிறந்த மருந்தாகும். மாம்பழத்தை காலையில் வெறும் வயிற்றில் உண்டு வந்தால் கை கால் நடுக்கம், மயக்கம், பலவீனம் இது போன்ற குறைபாடுகள் நீங்கிவிடும். நரம்பு தளர்ச்சிக்கும் சிறந்த மருந்தாகும். மாம்பழ பழச்சாறில் தேனை கலந்து சாப்பிட்டால் வேநீர் கட்டிகள் குணமாகும். மாம்பழ பழச்சாறுடன் வெல்லத்தை கலந்து சாப்பிட்டால் மலச்சிக்கல் குணமாகும். எலும்புகள் வலு பெறுவதற்கும் சிறுநீர்ப்பை கோளாறு உள்ளவர்களுக்கும் பல் சம்பந்தமான நோய் உள்ளவர்களுக்கும் கண் சம்பந்தமான நோய் உள்ளவர்களுக்கும் தினமும் ஒரு மாம்பழம் சாப்பிட்டால் இந்நோய்கள் குணமாகும். மாம்பழத்தை தூங்கப் போவதற்கு முன்னர் ஒரு பழத்தை சாப்பிட்டு விட்டு பால் குடித்து தூங்கச் சென்றால் ஆழ்ந்த தூக்கம் வரும். காமாலை நோய், மூட்டு வலி, நரம்பு தளர்ச்சி போன்ற நோய்களினால் பாதிக்கப்பட்டவர்கள் தினசரி மாம்பழச்சாறை பருகி வந்தால் இந்நோய்கள் சீக்கிரம் குணமாகும். இதேபோல் நல்ல செய்திகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.